ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அதிசார குரு பெயர்ச்சி கடகராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பெரும் பணத்தை பெற தயாராகும் உங்கள் ராசி கடகராசி அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் போட்டிருக்கேன். அது எப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். இப்போ குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வர்ற 18/10/2025 அன்னைக்கு குரு பகவான் 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சியாகி உங்கள் ராசியில் வந்து உச்சம் பெற போகிறாரு. அது உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் 6/12/2025 வரையும் சுமாராக ஒரு 50 நாளைக்கு உங்கள் ராசியில் உச்சமாக இருப்பார். பெரும் பணத்தை தரக்கூடிய குரு பகவான். அதே போல் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறுவார். 12 ராசியில் வந்து குரு பகவான் உச்சம் பெறுறது இந்த கடக ராசியில் தான். கடக ராசியில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் பெரிய அளவுக்கு பணத்தை கொடுப்பார். அதை தான் பெரும் பணத்தை பெற தயாராகும் உங்கள் ராசி அப்படிங்கிறது இதில் போட்டிருக்கேன். ஏன்னா இதுவரையும் குரு பகவான் வந்து 12ல் விரயத்தில் இருந்ததுனால பெரிய அளவுக்கு பணத்தை விரயம் பண்ணியிருப்பீங்க, பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கோம், வர வேண்டிய பணம் வந்திருக்காது. இப்போ வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சம்பளத்தில் பிரச்சனை இருக்கும், வேலை இல்லாமல் போயிருக்கோம், வேலையில் கஷ்டம் இருந்திருக்கும், பல தொல்லைகள் மன நிம்மதி இல்லாமல் பண்ணி விட்ருக்கோம். அது இல்லாமல் பெரிய அலைச்சல், எங்காவது சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம். அந்த அலைச்சல்னால எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிருக்கோம். ரொம்ப கஷ்டம்தான். ரொம்ப தேர்றதே தேர்வோமா தேராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கோம். அப்படி இருக்கிற குரு பகவான் உங்கள் ராசிக்கு உச்சம் பெற்ற நிலையில் 50 நாளைக்கு இருக்க போகிறாரு. அது மட்டும் இல்லை, 6 கூடிய குரு பகவான், 9 கூடிய குரு பகவான், 6ஆம் இடம் அப்படிங்கிறே உங்களுடைய சர்வீஸ், உங்களுடைய தொழில், உங்களுடைய வெற்றி, உங்களுடைய போட்டிகள் எல்லாத்தையும் சொல்லக்கூடியது. இதில் எல்லாத்தையும் வெற்றியை கொடுத்துருவார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், பாக்கியத்தில் எல்லா வித பாக்கியங்களையும் உங்கள் ராசி மூலமாக கொடுப்பார். உச்சம் பெற்று இருக்கக்கூடிய குரு பகவான் எல்லா வித பாக்கியத்தையும் கொடுப்பார். வெளிநாடு யோகம் அதிகம் இருக்கும், வெளிநாட்டிலிருந்து உதவிகள் கிடைக்கும், வெளிநாட்டுக்காரங்க நட்பு கிடைக்கும், வெளிநாட்டுக்காரங்களால் உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படும். அது இல்லாமல் உங்களுக்கு கல்வியில் ஒரு உயர்வு வரும். இதுவரையும் படிச்சுட்டு அதை கட் பண்ணி வச்சுருந்தா அது இந்த இடத்துல தொடர்ற மாதிரி இருக்கும். புதிய கல்வியை சில பேர் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, இல்லைன்னா எதையாவது ஒன்று கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சி நல்ல முயற்சியாக இருக்கும். அதே சமயத்தில் நல்ல வாழ்க்கையில் அது ஒரு உபயோகமான நல்ல ஒரு வாழ்க்கைக்கு உயர்வு கொடுக்கக்கூடிய நிலையாக கொடுக்கும். அது இல்லாமல் குரு பகவான்னா சாதாரணமாக உங்கள் ராசியில் தான் உச்சம். அங்கேருந்து அவர் பார்வையை பாருங்கள். 5ஆம் பார்வை 5ஆம் இடத்துக்கு, அவருடைய 7ஆம் பார்வை 7ஆம் இடத்துக்கு, அவருடைய 9ஆம் பார்வை 9ஆம் இடத்துக்கு. இந்த பார்வை பலம் வந்து குரு பகவான் உங்கள் ராசிக்கு அப்படியே எடுத்து கொடுப்பார். 5ஆம் இடத்தை பார்க்குறார், புகழை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார், குழந்தைங்களுக்கு தேவையான அத்தனை வசதி வாய்ப்புகளையும் கொடுப்பார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்கும். தெய்வங்களோட துணை இருக்கும்போது எதிரில் யாரும் இருக்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு எதிரிகளோ தொல்லை கொடுத்தவங்களோ உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. மிக சாதுரியமாக இந்த 50 நாளை நீங்கள் பயன்படுத்த தெரிஞ்சிட்டா நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். 5ஆம் இடம் அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்களுக்கு, அதே போல் லாட்ரி சீட்டு வாங்குறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கடகராசியில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே போல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ராசியில் இருக்கிறதுனால 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமண யோகம் வரும். ஏன்னா கடகராசியில் பிறந்து திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இப்போ திருமண யோகத்தை கொடுக்கும். திருமணம் நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குரு பார்வையில் திருமணம். அது இல்லாமல் ஏற்கனவே திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை இந்த நேரத்தில் சரியாகும். கணவனோ அல்லது மனைவியோ இந்த நேரத்தில் நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். கணவனால் மனைவிக்கு அனுகூலமான நல்ல பலன்கள் நடக்கும். அதே போல் மனைவிக்கு கணவனுக்கு மனைவியால் அனுகூலமான பலன்கள் நடக்கும். ஏன்னா குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை சப்தம பார்வையை 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். 9ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை. எல்லா வித பாக்கியங்களும் கிடைக்கும். நீங்கள் எதெல்லாம் தேவை அப்படின்னு நினைக்கிறதான் உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்கும். அந்த பாக்கியமாக கிடைக்கிற விஷயங்களை இந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்குவார். பொதுவாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் மீன ராசியாக வரும். அது வந்து நீர் ராசி, வெளிநாட்டை சொல்லக்கூடிய ராசி. கடல் தாண்டி வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரமாக இருக்கும். முயற்சிகள் வந்து வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கடக ராசியில் பிறந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல பலனை கொடுக்கும்.
இப்போ கடகராசிக்கு குரு பகவான் வந்து ராசியிலே உட்காந்துருக்கிறது எவ்வளோ பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா கடக ராசியிலே குரு பகவான் உச்சம், தனக்காரகன். இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் பண விஷயத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்ததோட பல மடங்கு கூடுதலாக கிடைக்கும். இன்னொரு விஷயம், அதில் நீங்கள் எதிர்பார்க்குற பணம் இந்த நேரத்தில் எந்த விதத்துலையாவது கிடைச்சிரும். அதே போல் உங்களுடைய எதிர்பார்ப்பு பல விஷயங்களில் இருக்கலாம். பல ஆங்கில்களில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம் பண விஷயங்களில். அந்த பண விஷயங்களில் இப்போ ஜெயிக்கக்கூடிய அத்தனை சாதகமான சூழ்நிலை உருவாகி உங்களுக்கு திடீர் பணம் உங்களுக்கு கிடைச்சி திக்குமுக்கடாக்கும். எப்படி இது கிடைச்சது அப்படிங்கிறத நீங்கள் உணராமலே நம்பாமலே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு யோகத்தை இந்த நேரத்தில் கொடுக்கும். குரு பகவான் உச்சத்தில் இருக்கார். 50 நாளில் நீங்கள் நினச்ச சில பண சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவானுடைய அஞ்சாம் பார்வை அஞ்சாம் இடத்துல இருக்குது. இப்போ கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடமா வருது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசி வந்து ஐந்தாம் இடமா இருக்கிறதுனால அந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு எப்போவுமே ஒரு தொல்லை இருந்திருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்தில் ஏதாவது நிலம் சம்மந்தமோ, வீடு சம்மந்தமாக, இடம் சம்மந்தமாக, உறவினர்களுடைய பிரச்சனை இப்படிலாம் இருந்திருக்கும். அந்த வீடு, இடம், நிலம், இன்னும் உறவினர்களோட பிரச்சனைகள் இப்போ ஒரு சுமூக முடிவுக்கு வரும். யாராவது ஒரு நல்ல மனிதர் வந்து உதவுவாங்க. ஏன்னா குரு பகவான் ஒரு நல்ல தன்மையுள்ள கிரகம். அதோட நல்ல பலன்கள் இந்த கடக ராசிக்காரங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அந்த இடம் காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகுது. தொழிலில் அபரீத வளர்ச்சி உண்டாகும். அதே போல் தொழிலில் வருமானம் கூடும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அதே போல் வேலையில் சம்பள உயர்வும் இல்லாமல் ப்ரொமோஷன் வேண்டும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும். குரு பகவானோட பார்வை காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல இருக்குது. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். அதே போல் பலன்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த 50 நாளில் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா நல்ல நேரம் வந்துட்டால் நல்ல எண்ணங்களும் கூடவே வந்துடும். அதுவும் குரு பகவான் வந்து ராசியில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு நிலையை கொடுக்கும். நிச்சயமாக இடமாற்றம் உண்டு. நீங்கள் வீடு மாறுவீங்க அல்லது இடம் மாறுவீங்க, இல்லை வேலையில் ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய இடமாற்றத்தையோ அல்லது ஒரு வீடு மாற்றத்தையோ கொடுக்கும். சில பேர் வீடு வாங்காதவங்க வீடு வாங்குவாங்க. ஏன்னா இது காலபுருஷனுக்கு 4ஆம் இடமா இருக்குது உங்கள் ராசி. அதனால் வீடு, இடம், நிலம் இது வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வாங்கக்கூடிய சாதகமான நிலையை உருவாக்கும். சில பேர் வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப நாளாக. அந்த வாகனங்கிறது காராக இருக்கலாம், கனவு வாகனமாக இருக்கலாம். அதெல்லாம் அந்த கனவெல்லாம் இப்போ நிறைவேற்றி வைக்கும். இதில் ரொம்ப ஒரு சிறப்பு விஷயம் என்னென்னா, சில பேர் வீடு, இடம் இந்த மாதிரி விற்கணும்னு இருப்பாங்க. பல வருஷமாக அதுக்கு வந்து தடை வந்துக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு விலை அமையாமல் இருக்கும். அந்த பணம் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும்னு நினைப்பாங்க. ஆனால் அது நடக்காமல் தடை ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அது இந்த நேரத்தில் நடக்கும். ஏன்னா குரு பகவான் காலபுருஷனுக்கு 4ஆம் இடமான உங்கள் ராசியிலேயே வந்து உச்சம் பெறுறதுனால உங்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த வீடு, இடம், நிலம் இந்த மாதிரி விஷயங்களில் நல்ல விலைக்கு போய் நல்ல அதனால வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய அளவுக்கு பெரிய பொருளாதார பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதனால தான் பெரும் பணத்தை பெற தயாராகும் இந்த கடகராசி அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொன்னேன். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரையும் எப்பவும் ஏதோ ஒரு நல்லது நடந்தால் ஒரு கெட்டது நடக்கும், ஒரு கெட்டது நடந்தால் ஒரு நல்லது நடக்கும் அப்படிம்பாங்க. அதனால தான் கெட்டது நடந்தால் கூட அதுவே யோகமாக மாறக்கூடிய ராசியும் கடக ராசிக்கு தான். ஏன்னா வீடு இடங்கிறது ஒருத்தருக்கு விற்கிறதுனால வாங்கிறதுனால நன்மை மட்டும் இல்லை, விற்கிறதுனாலையும் நன்மை உண்டாகும். இப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இடம், வீடு இதெல்லாம் வந்து விற்கிறதுனால நன்மை உண்டாக்கும். அந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க கடகராசியில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு இந்த விற்பனை வீடு, இடம், நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்கு இப்போ குரு பகவான் வந்து ராசியில் உட்காந்து இந்த 50 நாளில் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமும் அதே சமயத்தில் நல்ல பலனும் உண்டாகும். உங்கள் வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஏன்னா நீங்கள் பல நாள் கோயிலுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு தெரியாமல் புரிஞ்சிக்க முடியாமல் சில சந்தேகங்களோடையே இருப்பீங்க. ஆனால் அதற்கான விடை கிடைக்கிற மாதிரி மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் வேண்டுதல்கள் பலிக்கும். நீங்கள் தொழிலை பற்றி வேண்டியிருக்கலாம், திருமணத்தை பற்றி வேண்டியிருக்கலாம், அதே போல் உங்கள் வசதி வாய்ப்புகளை பற்றி வேண்டியிருக்கலாம், குழந்தை வர நினச்சி வேண்டியிருக்கலாம். பல விஷயங்கள் இருக்குது, தேவைகள். அந்த தேவைகள் எல்லாத்தையும் குரு பகவான்கிறது 9ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால இறைவனே உங்கள் ராசிக்கு வந்த மாதிரி உங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி இந்த பணம், பெரும் பணம் கிடைக்கிறது இல்லாமல் பல பாக்கியங்களையும் உங்களுக்கு கொடுக்க தயாராகக்கூடியதான் இந்த 50 நாளில் நடக்கக்கூடிய அதிசார குரு பயிற்சி. இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு 6/12/2025 வரையும், அதாவது டிசம்பர் 6ஆம் தேதி வரையும், 18/10/2025 ஆரம்பித்து டிசம்பர் 6 அது வரையும் இருக்குது. இந்த 50 நாளில் பல மாற்றங்களை சந்தித்து இந்த கடக ராசிக்காரங்க ஒரு உயர்வான நிலையை அடைவாங்கன்னு இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.